பதினாலாயிரம் வரும் இந்த சங்கிலி.
ரெண்டு மஞ்சாடி செயின் வந்து பதினாலாயிரம் ரூபாய்.
ஆ ம்
ரைட், ஓகே.
இது வந்து ஒரு கிராம் அப்படி வரும் உங்களுக்கு.
ஒரு கிராம்
இது டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் இருபத்தேழாயிரம் ரூபாய் வரும் இந்த சங்கிலி.
இது வந்து ஒரு கிராம் செயின் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்.
ம் ம்
அது ரெண்டு மஞ்சாடி செயின் வந்து பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து இருக்கு.
பதினாலாயிரம் ரூபாய் வரும்.
வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இப்பொழுது சாவகச்சேரி இருக்கக்கூடிய விஎம்கே ஜுவல்ஸுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நிறைய நிறைய டிசைன்ஸில் வந்து ஆரம் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் விஎம்கேல வந்து தரமான முறையில் வந்து விற்பனை செய்யப்படுது. வணக்கம், உங்களுடைய பேர் என்ன?
வணக்கம், ரெண்டு பேர் ஸ்ரீகாந்தன்.
ஸ்ரீகாந்தன்.
யா,
எத்தனையாம் ஆண்டுல இருந்து இந்த ஜுவல்ஸ் வந்து இங்கே இயங்கிட்டு இருக்கு?
இந்த இதே இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து இருக்குது நகைக்கடை.
அறுபத்தி ஆறாம் ஆண்டு.
அறுபத்தாறாம் ஆண்டுலேருந்து
கிட்டத்தட்ட இப்போ பார்க்க போனால் ஒரு ஐம்பத்தி எட்டு வருஷத்துக்கிட்ட இருக்கு.
ஐம்பத்தெட்டு சதவீதம் ஆகுது.
ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலே இயங்கிட்டு இருக்கிறீங்க என்ன?
இருபத்தி நாலு கேரட் வந்து ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் போகுது. இருபத்தி ரெண்டு கேரட் ஒன்று தொண்ணூற்றி ஏழு அப்படி போகுது.
ரைட்.
இப்போ ரெடிமேட் அண்டைக்கு சிங்கப்பூர் இது இதில் வந்து ரெடிமேட்டாக வர்றது.
ம்
இதுகளோட ப்ரைஸ் ஒரு கிராமுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா முடியும் ஒரு கிராமுக்கு. அது டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும் உங்களுக்கு எல்லாம் பொருள் எல்லாம்.
ம்
இது ஆரம் இருக்குது. இது மேலே நெக்லஸ் ஒன்றரை பவுன் இருக்குது.
ம் இந்த விஎம்கே எங்க இருக்குன்னு சொன்னா சாவகச்சேரி பஸ் தரிப்பு நிலையத்துக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் கழிஞ்ச உடனே கமர்ஷியல் பேங்குக்கும் சம்பத் பேங்குக்கும் நடுவில் இந்த விஎம்கே ஜுவல்ஸ் வந்து அமைச்சிருக்கு. வணக்கம் ப்ரோ, உங்களோட பேர் என்ன?
தனுசிகன்.
தனுஷிகன்.
இது இது அஞ்சு பவுன் ஆயிரம், அஞ்சு பவுன் ஆயிரம்.
அஞ்சு பவுனாயிரம். ம்
இதண்டா இந்தியன் தங்க விலைக்குண்டா பத்து லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
பத்து லட்சத்தி எழுபத்தையாயிரம் வரும்.
இது ஒன்றரை பவுன் இருக்கு.
ம் ம் ஆ மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஓ, இது முக்கா பவுன் இருக்கு.
இது முக்கால் பவுன் இருக்கும்.
ம்
ஒன்று அறுபது கிட்ட வரும்.
ஒன்றரை அப்படி வரும்.
ஆ முக்கா பவுன் சொன்னால் ஒன்றரை வரைக்கும் வரும்.
ம் ம் இது வேல் காப்புன்னு சொல்கிறது.
ரைட். ஆ வேல் அடையாளம் இருக்கு என்ன?
வேலடியாளம் வேல் காப்புன்னு சொல்கிறது.
Welcome.
இதுலேயே வந்து பேபி சைஸும் இருக்கு உங்களுக்கு.
ரைட். இது என்ன ப்ரைஸ் போகுது வேல் காப்பு?
இது ரெண்டெல்லாம் இது எல்லாம் இன்றைக்கு இந்தியா விலைக்கு ரெண்டு இருபது அப்படி வரும். இது கொஞ்சம் விலை கூடினா காப்பு, அந்த ஓ ஜென்ஸ் போடக்கூடியது.
ரெண்டு இருபது வரும். ரைட். வேல் காப்பு ஜென்ஸ் போடக்கூடியது என்ன?
இதே மாதிரி பேபி காப்புகளும் இருக்கு.
வேலிலேயே அது பேபி காப்பு வந்துருக்கு.
பேபி காப்பு வந்துருக்கு. இது புது மாடல் காப்பு உண்டு. பேபி காப்பும் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் அப்படி போகுது இந்த மாடல்.
பவுனுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம்.
ரைட். இது வந்து லேட்டஸ்டான காப்பு. ஒரு பவுனிலிருந்து இந்த காப்பு எடுக்கலாம்.
இது ரெண்டே கால் பவுன் அப்படி வரும்.
ம்
ம்
இது ரெண்டரை பவுன் வரும்.
ம்
யாருக்கு தெரிஞ்சா?
இது ஒரு பவுன். இது இங்கே செய்கிற காப்பு.
ம்
இது நீங்கள் பவுன் தந்தீங்கன்னா நாங்கள் உங்களோட உங்களோட பவுன்லேயே அழிச்சு போட்டு செய்து தருவோம்.
ஆ right right right.
Okay, அப்படின்னா நீங்கள் இதுக்கு கூலியும் சேதார சேதார காசும் தந்தீங்கன்னா ஓகே, நாங்கள் உங்களோட பவுன்லேயே அழிச்சு போட்டு செஞ்சிருவோம். மாற்றி மாற்றி தருவோம் உங்களுக்கு. இதாண்டா இது ஒன்றரை பவுன் காப்பு, சிங்கப்பூர் காப்பு.
சிங்கப்பூர் காப்பு.
ஓ, ஒன்றரை பவுனும் ஒரு மஞ்சடியும் கூட இருக்குது.
ம்
இதுகளெல்லாம் ஒன்றரை பவுன், ரெண்டு பவுன், ரெண்டரை பவுன் அப்படியான காப்புகள் இது.
காப்பு என்ன?
இப்போ இங்கே செய்கிற காப்பெல்லாம் பவுன் தான் நீங்களே செய்து கொடுப்பீங்க.
ஓ
அஹ் செய்தாரம் கூலி மட்டும்தான்.
ஓ.
நிறைய நிறைய வாடிக்கையாளர்கள் வருகின்ற நம்பிக்கையான தரமான நகைகளை விற்பனை செய்யும் ஜுவல்லரியாக சாவகச்சேரியில் இயங்கி வருகின்றது விஎம்கே ஜுவல்ஸ். இன்னும் என்னென்ன நகைகள் வந்து அங்கே இருக்கின்ற விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நாங்கள் அந்த விஷயங்களை போடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களோட சுபகாரிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றுக்கும் மறக்காமல் நீங்கள் விஎம்கே ஜுவல்லர்ஸுக்கு வாங்க, தரமான நகைகளை மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம்.